அன்பே.
இன்னைக்கு காலையில் என்னக்கா சமைக்கிறது? இன்னைக்கு அர்ஜுனுக்கு வேற பிறந்த நாள், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சமைப்போம்ல எப்பயுமே. இன்றைக்கும் அந்த மாதிரி தானேக்கா ஏதாச்சும் சமைக்கணும். ஆமாம் வசந்தி, அந்த மாதிரி தான் ஏதாவது சமைக்கணும். பார்க்கலாம் இரு. என்னாச்சுக்கா, ரெண்டு பேரும் ஏதோ தீவிரமாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லானு, என்ன சமைக்கலான்னு பேசிகிட்டு இருக்கோம். நீ என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு வந்திருக்க? அதுவும் குளிச்சுட்டே வந்துட்ட போலையே. அதானேம்மா, இப்போ தான் அஞ்சரை ஆகுது, அதுக்குள்ளே எந்திரிச்சு வந்துட்ட. அது வந்து அக்கா, இன்னைக்கு அவருக்கு பர்த்டே இல்லை, அதான் இன்னைக்கு நானே சமைக்கிறேன்க்கா. நான் சமைக்கலான்னு தான் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்திருக்கேன். ப்ளீஸ்க்கா, இன்னைக்கு நான் சமைக்கிறேனே. ம் பாரா, எங்கள் அனு இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டியா என்ன? புருஷனுக்காக நீயே சமைக்கணும்னு வந்து நிற்கிறியே. உங்கள் ஆசையை நாங்கள் எதுக்குமா கெடுக்க போகிறோம்? நீயே சமைச்சிக்கோ. ஆனால் காலையில் மட்டும் நீ சமைச்சிக்கோ, மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம். எங்கள் கொழுந்தனுக்காக நாங்களும் சமைக்கணும்னு ஆசைப்படுவோம்ல. என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? எப்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் தானே சமைச்சு போடுறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நானே சமைக்கிறேனே. சோ என்ன அனு, இன்னும் சின்ன பொண்ணு மாதிரி பேசிகிட்டு இருக்க? காலையில் மட்டும் நீ சமைச்சிக்கோமா, அப்புறம் அவன் கூட எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெளியே எங்கேயாச்சும் அப்படியே போயிட்டு வரலாம்ல. அவனுக்கும் சமைக்கிறேன்னு வீட்லேயே இருக்க போறியா? அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு இன்னைக்கு. ஆமாடா, அர்ஜுனும் உன் கூட இருக்கணும்னு தான் நினைப்பான். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் வெளியெல்லாம் போயிட்டு வருவீங்க. மத்தியானத்துக்கும் சமைக்கிறேன்னா அப்புறம் என்ன கஷ்டப்படுவல்ல? ஒன்றும் வேண்டாம், உன் ஆசைக்கு இன்னைக்கு காலையிலக்கு நீ என்னனாலும் சமைச்சு கொடுத்துக்கோ உன் புருஷனுக்கு. ம் சரிங்கக்கா. அட்லீஸ்ட் நாங்கள் ஹெல்ப்பாச்சும் பண்ணலாமா? ம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எந்த ஹெல்ப்பும் எனக்கு வேண்டாம். நானே கட கட கடன்னு சமைச்சிருவேன். சரி சரி கிளம்புங்க ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் போய் தூங்குறதுனா தூங்குங்க, அப்படி இல்லையா வேறு ஏதாச்சும் வேலை இருந்தால் போய் பாருங்க. போங்க போங்க போங்க, கிச்சனை எனக்கு விட்டுருங்க. கிச்சன்லேருந்து ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க. சரி சரிம்மா, நீயே பாரு. வா வசந்தி, நம்ம கிளம்பிடலாம். <laughs> சரிங்கக்கா, போகலாம். என்ன சமைக்கலாம் இன்னைக்கு? அவருக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்ல, ஸோ இன்னைக்கு பூரி, உருளைக்கிழங்கு மசால், சன்னா மசால் மூணும் செஞ்சிடலாம். அடுத்து அவருக்கு பால் பாயாசம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் சேமியாவும் ஜவ்வரிசியும் போட்டு ஒரு பால் பாயாசம் செஞ்சிடலாம். ம் இன்றைக்கி என்ன பிளான் வச்சிருக்காரோ தெரியலையே. கண்டிப்பாக இன்றைக்கி கோயிலுக்கு மட்டும் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் எங்கே வேணாலும் போங்கன்னு சொல்லிட வேண்டியதுதான். பாயாசம் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக அவருக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் சமைச்சாச்சு. ம் பாயாசம் மட்டும் தாளிச்சிடலாம். அப்புறம் வேறு ஏதாச்சும் செய்யணுமா? ஜூஸ் மாதிரி? இல்லை இல்லை, காலையிலே ஜூஸ்லாம் எப்படி குடிப்பார்? காஃபி மட்டும் போட்டு கொண்டு போய் முதல்ல அவரை எழுப்பணும். என்ன அனு, சமைச்சு முடிச்சிட்ட போலையே. ஆள் வரையும் உன்னோட சமையல் வாசனை ஆளை தூக்குது போ. உண்மையாவாக்கா?
ஆமானு, உண்மையாகவே வாசனை ஆளை தூக்குது. அந்த வாசனைக்காகவே நான் வந்துட்டேன்னா பார்த்துக்கோ. ஏன் அதுவும் பால் பாயாசமாக செய்கிற அந்த பாயாச வாசனை இருக்கே, அப்பாப்பாப்பாப்பா, அதான் முதல்ல போய் நம்ம பார்த்துடணுமேன்னு குடுகுடுன்னு வந்துட்டேன். சமைச்சிட்டியா, முடிச்சிட்டியா? <laughs> எல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. நான் அவருக்கு காஃபி மட்டும் கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்க்குறேன். அர்ஜுனாவது இந்த டைம்க்கு எந்திரிச்சிருக்கிறதாவது. <laughs> பின்ன என்னக்கா, பிறந்த நாள் அன்னைக்கு ஒம்பது பத்து மணி வரையும் தூங்கினா நல்லாவா இருக்கும்? நான் போய் எழுப்பி விட்டுருவேன். எந்திரிச்சு அவர் குளிக்க சொல்லிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும்க்கா காலையில். ம் நல்லது தான் அனு, கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுதான் நல்லது. பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும்ல. ஆமாக்கா. நீங்கள் காஃபி குடிக்கிறீங்களாக்கா? அடுப்பில் பால் ரெடியாக தான்க்கா இருக்குது, போட்டு தரட்டுமா? ஆமாம் அனு, எனக்கும் போட்டுத்தா. ம் சரிங்கக்கா. இந்தாங்கக்கா வாங்கிக்கோங்க. ம் சரிம்மா, நீ அர்ஜுனுக்கு போட்டு கொண்டு போ. ஆ சரிங்கக்கா, நான் அவருக்கு போய் கொடுத்துட்டு வரேன்க்கா. சரிம்மா அனு, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. ம் தூங்குறது பாரு குழந்த மாதிரி, இவ்வளோ நேரமாக தூங்குவாங்க. மாமா மாமா எந்திரிங்க, டைம் ஆச்சு. இப்போ எந்திரிக்க போறீங்களா இல்லையா? மாமா
ம்
எந்திரிங்க எந்திரிங்க, டைம் ஆச்சு பாருங்க, எந்திரிங்க. நான் காஃபி கொண்டு வந்திருக்கேன். Getup getup.
என்ன அனு காலையிலே டிஸ்டர்ப் பண்ற? ம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே.
இங்கே பாருங்க, இன்னைக்கு உங்களோட பர்த்டே, அதனால் நான் திட்ட வேண்டான்னு பார்க்குறேன். சீக்கிரம் சீக்கிரமாக எந்திரிங்க, எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எந்திரிங்க எந்திரிங்க. அப்புறம் நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும், மறந்துடாதீங்க.
ம் சரி எந்திரிக்கிறேன். சரி குடுடி, காஃபி குடுக்காம கையிலே வச்சுக்கிட்டு என்ன பார்த்துட்டே இருக்க, குடு.
ஆ அதெல்லாம் முடியாது, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. ப்ரஷ் பண்ணாமல் காஃபி குடிக்கிறது என்ன பழக்கம்? எந்திரிங்க, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தால் தான் காஃபி கொடுப்பேன்.
ஷோ, இவ வேற காலையிலே படுத்துறாடா என்ன. அனு அனு ப்ளீஸ் அனு, இன்னைக்கு ஒரு நாள் அப்படியே குடுடி. இன்னைக்கு என் பர்த்டே இல்லை, என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி நீ எதுவுமே பண்ணக்கூடாது. எனக்கு என்னெல்லாம் ஹாப்பியா இருக்கோ அதை தானே செய்யணும். குடு குடு, ஒரு நாள் இன்னைக்கு அப்படியே குடிக்கிறேன் அனு, குடு.
அப்போது எந்திரிச்சு போய் ப்ரஷ் பண்ண மாட்டீங்க அப்படி தானே?
ஆமா, என்னடி பண்ணுவ?
சரி அப்போ ஓகே, நானே குடிச்சிடுறேன்.
அனு இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கோ. எனக்கு தானடி காஃபி கொண்டு வந்தேன்.
<laughs> சரி இந்தாங்க, இன்னைக்கு ஒரே நாள் தான்.
ம் என் அனுனா அனு தான். குடு குடிச்செல்லாம்.
<laughs> இந்தாங்க. சி, ப்ரஷ் பண்ணாமல் எப்படி தான் உங்களெல்லாம் காஃபி குடிக்க முடியுதோ எனக்கு தெரியல. இது என்ன ஹேபிட்டு? முதல்ல இந்த பழக்கத்தை மாற்றுங்க.
நானும் மாத்தணும் தாண்டி செல்லம் ட்ரை பண்றேன், ஆனா என்னால மாத்திக்கவே முடியல. என்ன பண்றது? சரி சரி, இதுக்கு மேல கண்டிப்பா நான் ப்ரஷ் பண்ணாம காஃபி குடிக்க மாட்டேன். இன்னைக்கு தான் லாஸ்ட், ஓகேவா?
ம் பார்க்கலாம். நாளைக்கு இதே டைலாக் சொல்லாமல் இருந்தீங்கன்னா சரிதான்.
ம் அவ்வளோதான், குடிச்சாச்சு. இப்படி குடிச்சாதாண்டி அப்படியே நிம்மதியா இருக்கு. இந்தா.
குடிச்சாச்சுல்ல? சரி போய் குளிச்சுட்டு வாங்க.
ம் போறேன் போறேன். இல்லை நான் மட்டும் நீ விடவா போற?
தெரியுதுல்ல, சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வாங்க.
ஆமா செல்லம், இன்னைக்கு என்ன பிளானு? இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகல, லீவ் போட்டுடுறேன்.
என்னது, எதுக்கு லீவ் போடுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆஃபீஸ் போயிட்டு வாங்க.
ஏய் இல்லடி, இன்னைக்கு ஒரு நாள் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன்.
ம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. சாயந்தரம் வேணால் சீக்கிரமாக வாங்க, வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம். சரியா? இப்போது கிளம்புங்க, போய் குளிங்க போங்க.
ம் சரி ஓகே.
மாமா, உங்களுக்காக நான் ஒரு அழகான ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன், பார்க்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. இதே இன்னைக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கையில் தான் கொடுக்கலான்னு பார்த்தேன், வேண்டாம் பெட்லேயே வச்சுட்டு போகிறேன். நீங்களே வந்து பிரித்து பார்த்து போட்டுக்கோங்க. ம் வந்து பார்த்தா ஷாக் ஆகிடுவார். சரி நாம் கிளம்பலாம், குளிச்சுட்டு வந்துடுவார். அவர் ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே போய் அவருக்கு பாயாசம் ஊற்றி கொண்டு வருவோம். என்னானு அர்ஜுனை குளிக்க அனுப்பிட்டியா? ஆமாக்கா, அவர் குளிச்சுட்டு வந்துடுவார், அதான் பாயாசம் கொண்டு போகலான்னு வந்தேன்க்கா, எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு தெரியும் நீ வருவேன்னு, அதான் ஒரு கிளாஸில் ஊற்றியே வச்சுருக்கேன், இரு எடுத்து கொடுக்குறேன். ம் சரி ஓகேக்கா, பாய். என்னக்கா இவ காலையில் எந்திரிச்சதுலேருந்து பம்பரம் மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கா, அவளே ரொம்ப ஆர்வமாக இருக்கா போல. அது ஒன்றும் இல்லை வசந்தி, கல்யாணத்துக்கு அப்புறம் வர முதல் பிறந்த நாள் இல்லை, அதனால தான். சரி விடு, அவள் புருஷனுக்கு தானே அவள் செய்கிறா, செய்யட்டும், சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம்தான். ம் ஆமாக்கா, இவளை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் அமைதியாக இருப்பா, இப்போல்லாம் தான் நல்லா சிரிக்கிறாளா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா.
என்னது இது, ஏதோ gift மாதிரி இருக்கு. ம் இந்த அணு வாங்கிட்டு கையில கொடுக்காம பெட்ல வச்சுட்டு போயிட்டாளா, என்ன இருக்கும்? சரி எடுத்து தான் பார்ப்போம். ம் இதுல என்ன இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை Dress வாங்கி வச்சிருப்பாளோ? இருக்கலாம். வாங்கி வச்சுட்டு மேடம் இதை தான் நான் போடணும்னு இன்டைரக்டா சொல்லிட்டு போயிருப்பாங்க போல. அட சூப்பரா இருக்கே, எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கியிருக்கா. ம் அனு உன் டேஸ்ட் செம்மடி, எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு, இதே போட்டுக்கிறேன். ம் சூப்பர்டா அர்ஜுன், பார்க்கவே ஹீரோ மாதிரி இருக்கப்போ. அழகண்டா நீ. ம் சும்மாவா சொன்னாங்க பொண்டாட்டி செலெக்ஷன் நல்லா இருக்கும்னு? பரவாயில்ல, என் பொண்டாட்டியும் சூப்பராக தான் செலக்ட் பண்ணியிருக்கா. அதுவும் சைஸ் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்காளே, எப்படி பார்த்து வாங்கியிருப்பா? அதானே, என் ட்ரெஸ் சைஸ் கூடவா இன்னும் அவளுக்கு தெரியாம இருக்க போது. ம் ஆனா இது எப்போ போய் வாங்கினான்னு தான் எனக்கு தெரியல. என் கூடவே தான் எங்கேயும் வெளியே போவா வருவா, அப்புறம் எப்படி வாங்கினா? ஒருவேளை நேத்து ஐஷு கூட ஏதோ வெளியே போனாலே அப்ப ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பாளோ? இல்லையே, வரப்ப வெறும் கையை வீசிட்டு தானே வந்தா. ஒன்றும் புரியல, ஆனா அழகா இருக்கு.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குங்க, பிடிச்சிருக்கா?
அப்புறம் பிடிக்காமலா? என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கா, அது எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? செம்மையா இருக்கானோ உன் செலெக்ஷன் சூப்பர்.
உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோன்னு நினச்சிட்டே வாங்கினேங்க. அப்போ எனக்கு ஓகே தான். சரி இந்தாங்க, உங்களுக்காக பால் பாயசம் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு எப்போ நீ போய் ட்ரெஸ் வாங்கின? நீ எப்பயும் கடைக்கு போன மாதிரியே எனக்கு தெரியலையே.
நேற்று நானும் ஐஷுவும் போயிருந்தோம்ல, அப்போ தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம் அப்போ நேத்து ஐஷுக்காக வெளியே போல, உனக்காக தான் ஐஷு வெளியே வந்தா, கரெக்டா?
ஆ அது வந்து அப்படியும் நீ வச்சுக்கலாமே. சரி இந்தாங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு காலையில் எழுந்திரிச்சு நானே இன்னைக்கு சமைச்சிருக்கேன் தெரியுமா? பால் பாயசமும் நான் தான் செஞ்சேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்படியா? நீ செஞ்சியா?
ஆமாம். இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க. ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு.
ம் எனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாமா? ஏன்?
ஆமா, இப்படி கொடுத்தாலாம் எனக்கு வேண்டாம்.
ம் அதான் ஏன்னு கேட்குறேன். உங்களுக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் தானே மாமா, அதனால தான் செஞ்சேன். ஏன் நான் செஞ்சால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, அதனால் வேண்டாங்கிறீங்களா?
ஏ லூசு, என் பொண்டாட்டி நல்லா சமைப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு நீ இப்படி கப்லலாம் கொடுத்தா நான் எப்படி குடிக்கிறது? எனக்கு இப்படிலாம் கொடுத்தா வேண்டாம்.
அப்புறம்
ம் நீ ஊட்டி விடு, நான் குடிக்கிறேன்.
நான் கூட நீங்கள் வேண்டான்னு சொன்ன உடனே நான் செஞ்சது தான் உங்களுக்கு பிடிக்கலையோ, நான் செஞ்சால் நல்லா இருக்காதுன்னு நினச்சி தான் நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்களோன்னு நினச்சேன். நீங்கள் என்னென்னா ஊட்டி விடுன்னு சொல்கிறீங்க.
ஆமா பின்ன, இப்போ இன்னைக்கு என் பிறந்த நாள் இல்லை, இன்னைக்கு கூட நானே சாப்பிடணுமா என்ன? என் பொண்டாட்டி ஆசையா எனக்காக செஞ்சிருக்கா, அதே அவ கையாலே எனக்கு ஊட்டி விட்டா இன்னும் ஹாப்பியா இருக்கும்ல எனக்கு.
அது
அது இதெல்லாம் இல்லை, நீ ஊட்டி விட்டீன்னா நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் போ.
சரி சரி இருங்க கொடுக்குறேன்.
ம் சரி குடு. ம் இன்னும் எவ்வளோ நேரம் மேடம் நான் வெயிட் பண்ணணும்? அந்த பால் பாயசம் வாசனை வேற எனக்கு ஆளை மூக்கு தொலைக்குது. நீ என்னன்னா கொடுக்காம என்னை பார்த்துட்டே நிற்கிற.
சரி கொடுக்குறேன்.
சீக்கிரம் குடுடி.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
ஆ
தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான்
ஆ
எப்படி இருந்தது?
கேட்கிறேன்.
ம் சூப்பராக இருந்துச்சு அனு, செம்ம டேஸ்ட்டு தெரியுமா? ம் இன்னும் எனக்கு டேஸ்ட் வாயிலே இருக்குடி செல்லம், செம்மையாக இருந்துச்சு. இனிமே எனக்கு எப்போ பாயாசம் வேணும்னாலும் நீ தான் செஞ்சு கொடுக்கணும், அதுவும் இப்போ கொடுத்த மாதிரி கொடுக்கணும், சரியா?
கொடுத்துட்டா போச்சு.
ஆமா, நீ ஏன் இன்னைக்கு பூ வைக்காம இருக்க? நீ எப்பவும் பூ வச்சிருந்தாதான் எனக்கு பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, இன்னைக்கு ஏன்டி பூ வைக்காம இருக்க?
அது காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு குளிச்சிட்டேங்க, சமைச்சிட்டு இருந்தேனா அதனால் பூ வைக்கல. சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரி.
ஏய் என்ன கையில கொண்டு வந்திருக்க, தலையில வச்சுக்கல?
அது ம், எப்பவும் நான் தானே வச்சுக்கிறேன். அதான் இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வச்சு விடுங்களேன்.
ஏ எனக்கு பூ வைக்கலாம் தெரியாது.
ஆமாம், பூ வைக்கிறதுக்கு போய் பிஹெச்டி படிச்சுட்டு வந்து தான் வைக்கணுமா என்ன? எங்கள் ஹேர் பின் எடுத்து தலையில் குத்துனா முடிஞ்சது. இதுக்கு கூட இப்படி பண்ணுறீங்க? இன்னைக்கு நீங்கள் வச்சு விடலை, நான் இன்னைக்கு பூவை வச்சுக்க மாட்டேன்.
ஆ என்னடி இப்படி சொல்ற? அதெல்லாம் முடியாது, என் பொண்டாட்டி எப்பவும் பூ வச்சுட்டு தான் இருக்கணும். சரி கொடு, நானே வச்சு விடுவேன்.
ம் அது இந்தாங்க.
சரி திரும்பி நில்லுடி.
ம்
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே.
ம் வச்சாச்சு.
பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
சரி சரி போதும், வாங்க வெளியே கிளம்பலாம். கோவிலுக்கு போகணும்ல, போயிட்டு வந்துட்டு ஆஃபீஸ் வேற கிளம்பணும். வாங்க.
ஏய் இன்னைக்கு உனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, அப்புறம் என்ன அனு?
ஏங்க நீங்கள் ஆஃபீஸ் போக வேண்டாம்?
போகணுமா?
ம் ஆமாம், வாங்க முதல்ல. வெளியே எல்லாரும் உங்களை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆனனால யாரும் ரூமுக்கு வராமல் இருக்காங்க. இல்லைனா இந்நேரம் எல்லாரும் உங்கள் ரூமில் தானே இருப்பாங்க. வாங்க வெளியே போகலாம்.
ம் சரிம்மா போலாம் வா.
என் புள்ள ராஜா மாதிரி இருக்கானே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா தம்பி. சந்தோஷமாக இருக்கணும் என் பையன் எப்பவும்.
ஆமா அர்ஜுன், உனக்கு இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு முன்னாடி கல்யாணமும் ஆயிடுச்சு. இனிமே குடும்பஸ்தான் ஆயிட்ட, நல்லா பொறுப்பா இருக்கணும் சரியா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா அர்ஜுன்.
ஹாப்பி பர்த்டேடா அர்ஜுன். நைட் இருந்து உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன், ஒன்று கூட அட்டன் பண்ணி என்கிட்ட உன்னால் பேச முடியல. ம்
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அது ஐஷு நீ தப்பா நினைக்காதடி, நான்
வேண்டாம் வேண்டாம், எனக்கு புரியுது. நான் சும்மா தான்டா உன்னை கலாய்ச்சேன். நீ ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான்.
<laughs> எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. அண்ணா நீங்களும் வாங்க, அண்ணி எல்லாரும் சேர்ந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. வாங்க வாங்க. அர்ஜுன், எங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் உனக்கு எப்பவும் இருக்கும்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வீங்க சரியா? <laughs> தேங்க்ஸ்ண்ணா.
சரிப்பா அர்ஜுன், இன்னைக்கும் ஆஃபீஸ் போகணுமா?
ஆமாம்மா, இன்னைக்கு கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு கிளம்பி தான் ஆகணும். அனு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நீங்கள் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லியிருக்கா. அதாம்மா இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன், குளிச்சுட்டேன், அதனால ரெடி ஆயிட்டே வந்துட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு அப்புறம் கிளம்புறேம்மா.
ஓ அப்படியாப்பா, நானும் அதை தான்ப்பா சொல்லணும்னு நினச்சேன். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஆஃபீஸ் போகணும்னு சொல்லணும்னு பார்த்தேன். சரிப்பா, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்கம்மா. அண்ணா போயிட்டு வரோம். சரிப்பா போயிட்டு வாங்க. கிளம்பலாமா பொண்டாட்டி?
ம் வாங்க. டேய், அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம் நில்லுடா.
ஆ சொல்லு ஐஷு.
சாருக்கு மேடமோட பர்த்டே gift பிடிச்சிருக்கா?
ம் பாருடி, இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்? ஹீரோ மாதிரி இருக்கேனா? என் பொண்டாட்டி செலக்ட் பண்ணது செம்மையா இருக்கு பாரு.
ம் ஹீரோ மாதிரிலாம் சொல்ல முடியாது, ஆனால் நல்லா தான் இருக்கு.
அதே நான் ஐஷு அப்படி சொல்லிட்டீங்க? என் மாமா எப்பவுமே ஹீரோ தான்.
அப்படி சொல்லிடி செல்லம், பாத்துக்கோ, என் பொண்டாட்டி எங்கேயும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாடி.
அதுதான் எனக்கு நல்லா தெரியுமே. என்ன அனு, எல்லா கிஃப்ட்டுமே கொடுத்தாச்சா?
ஓய் என்னடி ஐஷு என்ன சொல்றா? எல்லா கிஃப்ட்டுமே கொடுத்தாச்சான்னு கேக்குறா. அப்போ எத்தனை gift வாங்கின நீ எனக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எத்தனை gift வாங்கி தருவாங்க? நைட் உங்களுக்கு கேக்லாம் ரெடி பண்ணியிருந்தேன்ல, அது ஐஷுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் கேட்குறாங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி தானே ஐஷு?
ஆ ஆ, ஆ, ஆமா அர்ஜுன், அதை தான் கேட்டேன்டா.
ஓ அப்படியா, சரி சரி.
ம் சரி ஐஷு, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ ஓகே அனு, போயிட்டு வாங்க.